Hi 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 friends, hi, good morning, welcome back to my channel. வணக்கம். Instagram I D Strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Okay, எல்லாரும் மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. Okay, welcome to my Facebook family. Hi Durga Devi K, நான் உங்க துர்கா. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். சீக்கிரம் எல்லாம் லைவ் ஓடி வாங்க. ஓகே, ஹாய். ஓகேங்க, என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து strawberry Arjun D D official. Okay, மறக்காம போய் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, மெம்பர்ஷிப் இருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நைட் மெம்பர்ஷிப் லைவ்லாம் இருக்கு, ஸோ வந்துருங்க. Okay, Instagram I D strawberry Arjun D D. Okay okay, hi, எல்லாரும் வந்தாச்சா? Super. Okay, hi mister Shankar, hi mister Charan, வணக்கம். அது என்னங்க கீழே வீடியோன்னு வருது? ஹலோ, ஹாய், பண்ணிட்டேன் மறக்காம. Okay, hi mister Viswanath. Okay, வணக்கம். ஹலோ, பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, டபுள் டச் பண்ணிக்கோங்க. Okay Durgaji, hi mister Dhanapal, hello, hi mister Sri Varaganti. Okay, hi, natural beauty, very good looking. Thank you, thank you, so sweet, so sweet, so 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 sweet. Okay, பார்க்குறவங்களா மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K, YouTube channel name strawberry Arjun D D official. Okay okay <laughs> okay, hi, nice smile. Thank you mister Ayyanar. Hi mister Valarmathi, hi hi mister Vino, hi. Nila, கொஞ்ச நேரத்தில் வந்துடும் பாரு, பாரு, நிறைய மெசேஜ் காணாம போயிடும். அதை சொல்றீங்களா? ஸ்டிக்கர்ஸா? சரி சரி, okay okay okay. Hi mister Purushothaman, hi mister Sudhakar, hi mister Sathish, hi mister Nithin, hello, வணக்கம். Hi mister Ambo Charlie, hi hi mister Kesavan. கண்மணிக்கு காலை வணக்கம். யா வணக்கம். Thank you mister Suresh. Cup கேக்கா? சரி, சாப்பிட்டேன். ஓகே, இனிமே அனுப்பக்கூடாது. வெரி நோட்டிஃபிகேஷன் வரல யூடியூபா? அச்சோ, என்ன பண்ண முடியும்? லைவ் முடிச்சாச்சு. ஒன் ஹவர் லைவ். ம் ஒன் ஹவர் லைவ் முடிச்சாச்சு.
Hi hi. Instagram I D Strawberry Arjun டிடிங்க, Facebook I D Durga Devi K. Okay, hi Mister Pandian, hi Mister Janaki, okay, hi Mister R J, hi Mister Loganathan. Vinayagar கும்பிட்டீங்களா? ம் செம்மையா கும்பிட்டாச்சு. Okay, hi Mister Ezhumalai, hi Mister Sathya, hi வணக்கம், good morning. Hi Mister Sivabalan, சிரிப்பழகி, thank you. <laughs> எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேங்க. Mister Charlie Arun, how you? Hi Mister Vinod, I love you, I love you too. மறுபடியும் எப்போ? மறுபடியும் வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அப்புறமா வரேன். ம் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே நான் லைவ் வந்துடுவேன் திரும்ப. ம் கொஞ்சம் ஒர்க்குக்கு, ஸோ அதெல்லாம் போய் முடிச்சுட்டு அப்புறம் நான் திரும்ப வந்துடுவேன் லைவ். ஓகே, எல்லாரும் மறக்காம வெயிட் பண்ணுங்க, மறக்காம வந்துடுங்க. Okay, after one hour okay live திரும்ப யூடியூப்ல லைவ் வந்துடுவேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாம வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. எனக்கும் தான் வரல மெல்வி, நானே வந்து பார்த்தேன் யூடியூப்ல. ஓ அப்படியா, வரலையா? சரி ஓகே ஓகேங்க. சம்டைம்ஸ் அப்படிதான் பண்ணுது. ஸோ என்னன்னு தெரியல. ஸோ எல்லாரும் மறக்காம அப்பப்ப யூடியூப் வந்து அப்டேட்ல இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க. Hi. Okay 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 Mister Gokul. Okay, hi Mister Murali, வணக்கம். Hi Mister Nagaraj, hi Mister Ravi. இதோ வந்துருச்சு, அவ்வளோதான். ஆமா, அது எப்பயோ வந்துச்சு, உங்க மெசேஜ் தான் லேட்டா ரிசீவ் ஆகுது. Hi Mister Ganesh, hi Mister Manohar, hi Mister Gurmeet, okay, hi Mister Ahmed, white Beriya, hi Mister Subramanian, hi Mister Karthik. Okay, என் ஜன்னல் வந்த காற்றை ஒரு தேநீர் போட்டு தரவா, உன் வீட்டில் வந்து தங்க பின் தோழி நானும் தரவா, உன் வாசல் கோலம் பார்த்து ஒரு கவிதை சொல்லும் நானும், உன் கைகள் கோர்த்து கொள்ளே அட காற்றுக்கு என்ன நானும், நான் கால்கள் கொண்ட தென்றல் நடமாடும் சாலை மின்னல், நான் கூந்தல் கொண்ட மேகம் நடமாடும் பாடும் ராகம், கவிதை கொண்டும் கோயிலே நான் பாட பாட சுகமா, உன் கையப்பம் நான் கேட்டேன் ஒரு கட்டம் தெரியாய் வரவா காற்றே சனிகரம். ஓகே ஓகே, ஸ்ட்ராபெரியா தூக்கிட்டு போயிட்டா நோ ப்ராப்ளம் தாங்க. சரி ஓகே, ம் சாங் பாடலாமா? அனுப்புங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? Okay, hi Mister Siva, hi Mister Asman Osman, okay, hi Mister Surya, hi Mister Praveen, hi Mister Ravikumar, hi Mister Subramanian, hi Mister Thangavel, hi Mister Selva, hi Mister Hidanya, hi Mister Kamaleswaran, okay, hi Mister Kallappa Kudadi, okay, hi Mister Gurmeet, okay, hi Mister Pandi, hi Mister Senthil, hi. வணக்கம் வணக்கம் வணக்கம். மறக்காம எல்லாரும் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram I D Strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K.
நல்லா பாடுறீங்க. Thank you thank you thank you sir. வேற ஏதாவது சாங் பாடலாமா? சரி, உங்க ஃபேவரட் சாங்லாம் சொல்லுங்க, பாடுவோம். Okay, hi hi mister Pandian, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ. நெக்ஸ்ட் யூடியூப் லைவ்ல எல்லாரும் மறக்காம வந்துருங்க. ஓகே, ஹாய். நீதானா நீதானா என்னது? ஆ, நீதானா என் அன்பே நீதானா, நான் தானே பார்த்தேனா. ஐயோ என்னங்க பாட்டுது. பார்த்தேனா என் கண்ணில் நீதானா, என் வாசலில் வந்தது நீதானா, என்னை திருடிச் சென்றது நீதானா, என் மனதை தின்றது நீதானா, என் காதல் கவிதை நீதானா, என் உயிர் தொட்டது நீதானா. ஏங்க எனக்கு தெரியல சத்தியமா. அச்சோ மிஸ்டர் சரண். ஓகே, சந்தனம் குங்குமம் சூப்பரா. ம் thank you. Hi வணக்கம். இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்ட்ராபெரி அர்ஜுன் ரீடிங்க, Facebook I D Durga Devi King. Hello mister Charlie, hi mister Siva, வணக்கம். Hi mister Koteeswar Rao, hi mister Habib Khan. Okay, hi hi mister Gnanasekaran, hello தங்கம். ஆ சொல்லுங்க, சூப்பரா. Thank you thank you. Hi mister Raja, hi mister Sathish. பார்க்குறவங்களாம் மறக்காம மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் நெக்ஸ்ட் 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 லைவ் வர முடியும். Okay, Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K, YouTube channel name strawberry Arjun D D official. <laughs> Okay, subscribe பண்ணிட்டு மெம்பர்ஷிப் இருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi mister Sathish, hi mister Sivasankar, hi mister Subramaniam, hello வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi hello, hi mister Safaras, okay, hi hi mister Abdul. Hello hi. நானும் ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறேன் மெல்வி. எதுக்கு? Okay, hi. Instagram I D strawberry Arjun ரீடிங்கா, Facebook I D Durga Devi K. Hi mister Goodmate, I love you, thank you. Hi. Vettaikaran படத்துலேருந்து கொடி பறக்குது, அது பண்ணுவோம். கொடி பறக்குது கொடி பறக்குது, இடி இடிக்குது இடி இடிக்கிறது, வேட்டைக்காரன் வர்றதை பாரு.
ஓகேங்க, சரி, நான் அப்புறமா வந்து யூடியூப் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணா வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, நான் அப்புறமா வருவேன். ஒரு ஒன் ஹவர்ல வந்து திரும்ப நான் யூடியூப் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாம வந்துருங்க. நோட்டிஃபிகேஷன் வரலனாலும் அப்பப்போ யூடியூப்ல வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடின்னு போட்டு உள்ள இல்லை அப்பப்போ வந்து வந்து பாருங்க, நான் வந்திருக்கேன், லைவ் வந்திருக்கேன். ஸோ ஓகே ஓகே, இப்போ நம்ம டாடா பை பை சொல்லிடலாமா? டாடா பை பை சொல்லிட்டு போட்டா யோ ஹோம் பர்மிஷன் கேண்டர். அச்சோ, அது கிடைக்கவே கிடைக்க. Okay, hi darling, how you? I am fine Mister Raja. Hi Mister Mahesh. Hi hi beauty queen. Yeah hi, hello, வணக்கம். ஓகேவா? எல்லாரும் அப்பப்போ வந்து யூடியூப்ல வந்து நான் லைவ்ல இருக்கேனா என்னன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போங்க. ஓகேவா? அப்புறம் ஏதாவது வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன்னா மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. ம் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன் நான். ஓகே, எனக்கு தெரியும், நினைச்சேன் உனக்கு லிரிக்ஸ் தெரியாது. ஓகேங்க, அது எனக்கு தெரியல. ஆ ஓகே, சரி, டாடா பை பாய் சொல்ற டைம் வந்துடுச்சு. டாடா பை பாய் சொல்லிடலாமா? ம் டிவி ஆன் பண்ணிட்டாங்க, டிவி சவுண்ட் வேற கேக்குது. நான் மியூட்ல போட்டுறேன். சரியா? ஓகே, சரி, tata bye bye, see you. நான் அப்புறமா லைவ் வரேன். Okay, tata bye bye, see you. Thanks for your coming. See you, bye bye, see you in the next live. Bye.